ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம நைன்டீன் நைன்டி ஒன்ல ரிலீஸ் ஆன டெட் அகைன்ன்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். படம் கொஞ்சம் பழசுதாங்க, ஆனா ஒரு படம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நம்ம நினைப்போமோ, ஒரு மிஸ்ட்ரியா, ஒரு கூஸ் பம்ஸா, ஒரு த்ரில்லிங்கா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற ஆர்வத்தோட ட்விஸ்டடா, இப்படி நம்ம எதிர்பார்ப்பு எல்லாமே அடங்கியிருக்க ஒரு தரமான படம் தாங்க இது. எப்படி இவ்வளவு நாள் இந்த முத்து நம்ம சொத்துல இருந்து மிஸ் ஆச்சுன்னு தெரியல. விட்டுருவோமா? காலரை பிடிச்சி கதற கதற இழுத்துட்டு வந்துட்டேன். ஸோ படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மறுபிறவிலாம் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? ஏன்னா அப்படி ஒரு கான்செப்ட் படத்துல வரப்போகுதுங்க. எப்பவோ நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல நடந்த ஒரு மர்டர் கேஸ், அதை இப்போ பிரசன்ட்ல, அதாவது படம் நைன்டீன் நைன்டி ஒன்ல தானே நடக்குது, அந்த டைம் லைன்ல இருக்க ஆளுங்களோட லிங்க் பண்ணி படம் முழுக்க ஒரு கேள்விக்கான பதிலை தேடுறாங்க. அது அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு நம்மளும் அவனுங்க கூடவே சேர்ந்து மண்டை காஞ்சி கடைசியா அந்த கேள்விக்கான பதிலை ஒரு நறுக்கான ட்விஸ்டோட சொல்லியிருக்கிறது தான் படத்தோட கதை. வாங்களேன், பார்டர் டைம் தான் மர்டர் மிஸ்ட்ரிய உள்ள போய் பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்கு முன்னால நம்ம புது முயற்சியா சீரியஸ்க்காக ஆரம்பிச்சிருக்க சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. போய் பாத்தீங்கன்னா வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் தான் நம்புறேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சோ இப்போ இந்த படத்தை ஓபன் பண்ணா டைட்டில் கார்லயே ஒரு மர்டர் கேஸோட நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போட்டு காட்டுறாங்க. ஒரு மியூசிக்கல் பேண்ட், அதுல சைடு பிட்டா மியூசிக் வாசிக்கிற மார்கரெட்ன்ற ஒரு பொண்ணை அவ வீட்லயே வச்சு கத்திரிக்கோலால பல தடவை குத்தி குத்தியே கொலை பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த கொலைய வீட்டுக்கு திருட வந்த ஒரு திருடன் தான் பண்ணிருப்பான் அப்படின்ற ஆங்கிள் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்திருக்கு. ஏன்னா மார்கரெட் கால்ல ஒரு விலை உயர்ந்த ஆங்க்லெட்டை போட்டிருப்பா. செத்ததுக்கு அப்புறம் அந்த ஆங்க்லெட்டை காணோம். இப்படி போயிட்டு இருந்த இன்வெஸ்டிகேஷன் போக போக திசை மாறி லாஸ்டா அந்த பொண்ணை கொலை பண்ணது திருட வந்தவன்லாம் இல்ல, அந்த பொண்ணோட புருஷனான ரோமனுன்ற ஒருத்தவன் தான். மார்கரெட் வேலை செய்யறாள் மியூசிக் பேண்டு, அந்த பேண்டுக்கு லீடரே ரோமன் தான். புருஷன் பொண்டாட்டி தகராறு காரணமா ரோமன் தான் மார்கரெட்டை கத்திரிக்கோலால குத்திருக்கான். கத்திரிக்கோல்ல அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் கூட கிடைச்சிருக்கு. சோ அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ட்ரையல்லாம் வச்சு எண்டிங்ல ரோமனுக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்றாங்க. இப்ப நம்ம பார்த்த நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் எல்லாத்தையும் எழுதுனது ஒரே ஆள் தான். அவன் பேரு கிரெக். ஆக ரோமனுக்கு டெத் சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு டைட்டில் கார்டில் போட்ட கையோட இன்னைக்கு ரோமனை தூக்குல ஏத்த போற நாள். சாக போறதுக்கு முன்னால கிரெக்ன்ற ரிப்போர்ட்டரை பார்க்கணும் அப்படின்னு ரோமன் கேட்கவே கிரெக் ரோமனை வந்து மீட் பண்றான். வாத்தலை வா, போதுமா, திகட்ட திகட்ட என்னை பத்தி எவ்வளோ எழுத முடியுமோ அவ்வளோ எழுதி தீத்துட்ட, இப்ப சந்தோஷமா? இவ்வளோ எழுதிட்ட, நான் சாக போறேன், என் கடைசி ஆசையா நீ இன்னொன்னையும் நியூஸ் பேப்பர்ல எழுதணும்னு ஆசைப்படுறேன், அதை சொல்லதான் உன்னை கூப்பிட்டேன்னு எந்த பொண்டாட்டியை கொலை பண்ணதா ரோமனை இப்ப தூக்கில போட போறாங்களோ அந்த பொண்டாட்டியை நான் உருகி உருகி காதலிச்சேன். இப்ப மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் அவளை காதலிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்றத நீ எனக்காக எழுதணும்னு ரோமன் சொல்ல, அடே அப்பா, நல்லா கைலாஷா கைப்புள்ள மாதிரி இருந்துகிட்டு அது எப்படியா பொண்டாட்டிய கொலையும் பண்ணிட்டு அவளை காதலிக்கிறதாகவும் எழுத சொல்ற, உனக்கு தில்லு அதிகம் தான்யா. சரி இப்பவாச்சும் என்கிட்ட உண்மையை சொல்ல, நீ தானே உன் பொண்டாட்டிய கொலை பண்ண அப்படின்னு கிரெக் கேட்டதும் ரோமன் கிரெக் கிட்ட வந்து அவன் காதுல என்னத்தையோ முணுமுணுன்றான். என்ன சொன்னானோ ரோமன் சொல்லி முடிச்சதும் கிரெக் திரு திருன்னு முழிக்கிறான். அதோட ரோமனை தூக்குல ஏத்த கூட்டிட்டு போறாங்களா.
இவ்வளோ நேரமா ரோமனுக்கு முடி வெட்டிட்டு இருந்திருப்பாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கிரெக் முடி வெட்டின கத்திரிக்கோலை பார்த்தா கத்திரிக்கோலை வச்ச இடத்துல காணோம். அது அங்க ரோமனோட கையில இருக்கு. இதோட சம்பந்தமே இல்லாம செத்து போன ரோமனோட பொண்டாட்டி ரோமனுக்கு எதிரில் நின்னுட்டு இருக்காங்க. கத்திரிக்கோலோட ரோமன் மார்கரெட் கிட்ட போறான். அப்படியே அங்க சீனை கட் பண்ணிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா இப்படி ஒரு கோரமான கனவை நைட்டு தூக்கத்துல கண்ட ஒரு பொண்ணு, அவ தான் ஹீரோயின். திடுக்குன்னு ஏன்ச்சு இவ இருக்க பில்டிங்ல போரே போட வேணாம். அவ கத்துற கத்திலேயே தானா ஓட்ட விழுந்து வாட்டர் பீச்சி அடிக்கும் போல அந்த கத்து கத்துறா. அப்ப அந்த பில்டிங்ல இருக்க ஒரு கன்னியாஸ்திரி தான். ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, அமைதியா இருந்து ஹீரோயினை ஆசுவாசப்படுத்துறாங்க. இது முடிஞ்ச மறுநாள் ஹீரோயினுக்கும் இப்ப அவ இருக்க இடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால பழசெல்லாம் மறந்த நிலைமையில ஏன் தான் யாருன்னே அவளுக்கு தெரியல. ஹீரோயின் இந்த பில்டிங்க்கு வெளியே நின்னுட்டு இருந்திருக்கா. இது ஒரு சர்ச் நடத்துற ஆர்ஃபனேஜ். ஆர்ஃபனேஜ் ஆளுங்க ஹீரோயினை கூப்பிட்டு அங்க தங்க வச்சிருக்காங்க. ஹீரோயின் அங்க தங்குன நாலு நாளும் வாயை திறந்து யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசல, சாப்பிடவே இல்ல. நைட்டு தூங்குறப்போ ரூமுக்குள்ள யாரும் வந்துடக்கூடாதுன்னு டோருக்கு பின்னால சேரை முட்டு கொடுத்து தான் தூங்கியிருக்கா. அப்புறம் எல்லா நைட்டு தூங்கும் போதும் ஏதோ ஒரு கெட்ட கனவு கண்டு அலறி அடிச்சுட்டு ஏஞ்சிருக்கா. இவளை என்ன பண்றதுன்னே சர்ச்சை ஆளுங்களுக்கு தெரியல. இதை ஃபாதர்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணா நம்மளால என்னமா பண்ண முடியும், பேசாம போலீஸ் வர வச்சு அவளை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு ஃபாதர் சொல்ல கன்னியாஸ்திரிக்கு மனசு கேட்கல. சரி வேணா ஒண்ணு பண்ணலாம், நம்ம சர்ச்சிலேயே வளர்ந்து இப்போ பிரைவேட் டிடெக்டிவா ஒரு பையன் இருக்கான்ல, நான் சொன்னா என்ன வேணா பண்ணுவான், அவன்கிட்ட சொல்லி இந்த பொண்ணோட ஃபேமிலியை கண்டுபிடிக்க சொல்லுவோம், அது வரைக்கும் அவன் மென்டல் ஹாஸ்பிட்டல்லே இருக்கட்டும் அப்படின்னு ஃபாதர் சின்ன வயசுல இருந்தே இங்க வளர்ந்த ஒரு பிரைவேட் டிடெக்டிவா வர சொல்றாரு. அவர் தாங்க படத்தோட கதாநாயகன். ஹீரோவுமே சர்ச்சுக்கு வந்து இப்ப என்ன அவளை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல விடணும் அவ்வளவுதானே, நான் போற போக்குல விட்டு போயிடுறேன்னு மேட்டரை தட்டி விட பார்க்க சர்ச்சு ஃபாதர் ஒரு முறை முறைச்சதும் சரிங்க சரி போற போக்குல அப்படியே என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இவளை ஒரு போட்டோ எடுத்துடுறேன், அதை நியூஸ் பேப்பர்லயும் போட்டுடுறேன், இவ ஃபேமிலி ஆளுங்க யாருக்காச்சும் இவளை தெரிஞ்சா கான்டாக்ட் பண்ணுவாங்கல்ல, இப்போ ஓகேவா அப்படின்னு ஹீரோ ஃபாதரை கன்வின்ஸ் பண்ணிட்டு ஹீரோயினோட திங்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது சர்ச் ஆளுங்க ஹீரோயினை பார்த்த டைமிங்ல அவ ஒரு கையில மட்டும் கிளவுஸ் போட்டிருந்திருக்கா, இன்னொரு கை கிளவுஸ் எங்க போச்சுன்னு தெரியல. பிளஸ் இந்த ஐரிஷ் ஆளுங்களாம் யூஸ் பண்ற ஒரு வெட்டிங் ரிங் இருக்கும், அதையுமே ஹீரோயின் கையில போட்டிருந்திருக்கா. இதெல்லாம் ஹீரோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஹீரோயினை போட்டோ எடுக்க அவர் ஃப்ரெண்டு கடைக்கே ஹீரோயினை கூட்டிட்டு போக அவன் நல்லா மான் புழுக்கையில செஞ்ச மாவிளக்கு மாதிரி இருந்துகிட்டு கொடுத்தான் பாருங்க ஹீரோவுக்கு ஒரு ஐடியாவை. அதான் பொண்ணு சோக்கா இருக்குல்ல, இவளை ஏன்டா வேஸ்டா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் விடுற, உன் வீட்லயும் யாரும் இல்ல உனக்கும் யாரும் இல்ல, பேசாம இவளை கொண்டு போய் உன் வீட்டுல வச்சுக்கோ, ஜம்மாய் பண்ணு அப்படின்னு ஃப்ரெண்டு உசு போட்டதும் டேய் பறவை மூக்கா கொஞ்ச நேரம் சும்மா இருறா, போட்டோ எடுத்துட்டல்ல நீ அதை நியூஸ் பேப்பர்ல போடுற வேலையை பாரு, நான் இவளை போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல விட்டு வந்துடுறேன்னு ஹீரோ ஹீரோயினோட மென்டல் ஹாஸ்பிட்டல் வந்தா கதவை திறந்ததும் ஃபுல் பைத்தியம்ஸ் அதுங்களுக்குள்ளேயே மாறி மாறி அடிச்சுக்குதுங்க. இங்க ஹீரோயினை விட்டா எந்த பைத்தியம் எங்க எப்போ எப்படி வந்து கடிச்சு வைக்கணும்னே தெரியாது. சோ நான் செத்தாலும் இங்க இருக்க மாட்டேன்னு ஹீரோயின் சிக்னல்லையே சொல்ல திரும்ப ஹீரோ அவளை சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனா நானே சனியை ஓஞ்சிச்சு நிம்மதியா இருக்கேன், திரும்ப நீ அதை கொண்டு வந்து என் தோல்ல ஏத்த பாக்குற பத்தியா நீ அவளை பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல விடுவியோ இல்ல கூட்டுன்னு போயிட்டு வைத்தியம் பாப்பியோ அது உன் பிரச்சனை, என்ன ஆள விடுன்னு ஃபாதர் ஹீரோயினை உள்ள சேர்க்கவே இல்லை. வேற வழி, பொண்ணை தனியாகவும் விட முடியாது. சோ ஹீரோ அவர் வீட்டுக்கே ஹீரோயினை கூட்டிட்டு போறாரு. இப்ப வரைக்குமே ஹீரோயின் எதுவுமே பேசல, கம்முனே தான் இருக்கா. இதாம்மா ஹாலு, உக்காரலாம் நிக்கலாம் நடக்கலாம். அதாம்மா கிச்சனு, சமைக்கலாம் பொரிக்கலாம் சாப்பிடலாம். அதாம்மா பெட்ரூமு, படுக்கலாம் தூங்கலாம் பரவசமா இருக்கலாம் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினுக்கு ஹோம் டூர் எல்லாம் கொடுத்து முடிச்சதும் எப்பவும் போலதான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னால ரூம் டோருக்கு பின்னால சேரை வச்சு முட்டு கொடுத்துட்டு தான் தூங்குறா. எப்பவும் போலன்றப்போ எல்லாமே இன்க்ளூடிங் தானே. வீட்டை ரெண்டா புழகிற மாதிரி சவுண்டை கொடுத்துக்கிட்டே ஏஞ்சிக்கிறா. ஓப்பனிங்ல நம்ம பார்த்தோம்ல ரோமன், அவன் தான் கத்திரிக்கோளால ஹீரோயினை குத்த வர மாதிரியே ஹீரோயினுக்கு ஒரு கெட்ட கனவு. சவுண்டு கேட்டு ஹீரோ உள்ள வந்து அப்படி இப்படின்னு ஹீரோயினை சமாதானப்படுத்த மறுநாள் இப்படி மெமரி லாஸ் ஆன ஒரு பொண்ணு எங்கள்கிட்ட இருக்கா, இவ யாருன்னு உங்க யாருக்காச்சும் தெரிஞ்சா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு ஹீரோவோட பேரு அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் போட்டு ஹீரோயின் போட்டோவோட நியூஸ் பேப்பர்ல வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இவளை தேடி யாராச்சும் வருவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ ஹீரோயினோட தாத்தா வயசு இருக்க ஒரு ஆளு ஏன்டா வந்தேன்னு கேட்டா அதுக்கு மட்டும் பதில் சொல்லவே மாட்டுறாரு. சார் வெயில்ல இந்த அட்ரஸை தேடிட்டு வந்து ரொம்ப தாகமா இருக்கு, ஒரு கிளாஸ் வாட்டர் கிடைக்குமா அப்படின்னு தண்ணி பிடிக்க ஹீரோவை கிச்சனுக்கு அனுப்பிட்டு பொறுமையா ஹீரோயின் கிட்ட உக்காந்தவரு ஹீரோயினோட ஒரு கையை பிடிச்சி சாஃப்டா தடவிக்கிட்டே பட்டும் படாம ஹீரோயின் கிட்ட பொறுமையா பேசிட்டு இருந்தா கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் ஹிப்னடைஸ் ஆயிடுறா. சோ வந்திருக்கவரு ஒரு ஹிப்னடைஸ் பண்ற டாக்டர். டேய் என்னடா பண்ற அந்த பொண்ணுன்னு ஹீரோ குதிச்சுட்டு வந்தா, இருங்க சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்திருக்கேன் அப்படின்னு டாக்டர் ஹீரோவை ஆஃப் பண்ணிட்டு இன்னும் ஹீரோயினோட கையை விடல. உனக்கு ஒன்னும் இல்லம்மா, நாங்கெல்லாம் உன் பக்கத்திலேயே தான் இருக்கோம், நீ பொறுமையா உன் ஆழ் மனசுக்குள்ள போய் நீ என்ன பாக்குறன்றத அப்படியே எங்கள்கிட்ட சொல்லு பாப்போம் அப்படின்னு டாக்டர் கேட்டு கண்ணை முன்ன ஹீரோயின் திடீர்னு என்ன காப்பாத்துங்கன்னு கத்துறா. படத்துல ஹீரோயினை காட்டினதுல இருந்து ஹீரோயின் பேசின முதல் வார்த்தைனா இதுதான், இப்பதான் பாரா இவளால பேசக்கூட முடியுமா அப்படின்னு ஹீரோ ஷாக்காக, ரைட்டு சார் இந்த பொண்ணோட நிலைமையை பார்த்தா இவளை ஹிப்னடைஸ் பண்ணியே இவளுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சு இவ மறந்த பழைய விஷயங்களையும் திரும்ப நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடலாம். ஆனா உங்க வீடு கச்சா முச்சான்னு ஒரே கந்தரகோலமா இருக்கு, இனிமேல் இங்க நம்ம செஷனை வச்சுக்கிட்டா வேலைக்கு ஆகாது, நான் ஒரு ஆன்டிக் ஷாப் வச்சிருக்கேன், நீங்க அங்க வந்துருங்க, உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் நான் முடிச்சு கொடுத்துட்றேன்னு டாக்டர் கூப்பிடவே, ஜி இவளை வீட்டுல வச்சு அன்னதானம் போடுறதுக்கே எனக்கு அரை ஆயில் போயிடுது, இதுல ட்ரீட்மெண்ட்டுக்காக உங்கள்கிட்ட கூட்டிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் என்கிட்ட காசே இல்லை விட்டுருங்கன்னு ஹீரோ மறுக்க, உங்கள்கிட்ட யார் சார் காசு கேட்டது, நம்ம எப்படியும் இந்த பொண்ணோட ஃபேமிலியை கண்டுபிடிக்க போறோம்ல, நான் அவங்கள்ட்ட வாங்கிக்கிறேன், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஹிப்னடைஸ் மூலியமா பழசெல்லாம் ஞாபகப்படுத்தினா அது எனக்கு தானே சார் பெருமை, அதுக்கு தான் நியூஸை பார்த்துட்டு நான் உங்களை தேடியே வந்தேன், காசை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்புனதும் அடுத்த நாள் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஆன்டிக் ஷாப்புக்கு போயிட்டு டாக்டரை மீட் பண்றாங்க. ஹீரோயினுக்கு ஹிப்னடைசேஷன் ஆரம்பிக்குது. ஹீரோயின் ஹிப்னடைஸ் ஆனதுமே டாக்டர் ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிடுறாரு. உன் சப்கான்சியஸ் மைண்ட்ல இப்ப நீ என்னென்ன கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போறியோ அந்த கேரக்டர்ல ஒரு ஆளா உன்னை நினைச்சுக்காத, அதுதான் பிரச்சனை. அங்க நடக்கிற எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பாக்குற ஒரு ஆளா நீ இரு, என்ன பாக்குறியோ அதை எங்கள்கிட்ட சொல்லுன்னு அட்வைஸ் பண்ண டாக்டர், இப்போ உனக்கு முன்னால ஒரு டோர் இருக்கும், அந்த டோரை திறந்தா உன் வாழ்க்கையிலேயே பெஸ்டான மூமெண்ட் எதுவோ அந்த இடத்துக்கு நீ போவ, அங்க என்ன பாக்குறன்னு டாக்டர் கேட்டதும் ஆஹா அன்னைக்குதான் முதல் முறையா மார்கரேட்ட ரோமனை பார்த்தான்னு ஹீரோயின் சொல்றா. பக்கத்துல இருக்க ஹீரோவுக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. நாங்க இந்த பொண்ணு யார் யார் பேரையோ சொல்லி உளர்றா, இது ஒண்ணு எனக்கு சரியா பல்லையேன்னு ஹீரோ தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருக்க, ஐயய்ய நல்லா ஐஸ் ஏஜ் படத்துல வர அனில் கேரக்டர் மாதிரி இருந்துகிட்டு ஏன்டா நொய்யி நொய்யின்ற, நேத்து என் திறமைய பார்த்தல்ல, பேச முடியாத பொண்ண நான் தானே பேச வச்சேன், கொஞ்ச நேரம் சும்மா இரு, போக போக தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு டாக்டர் ஹீரோவுக்கு கேட்டை போட்டுட்டு ஹீரோயினுக்கு பூட்டை ஓபன் பண்ண நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல வாழ்ந்த ரோமன் மார்கரெட் அவங்க வாழ்க்கை தான் ஹீரோயினுக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல தெரியுது. அதை ஹீரோயின் சொல்ல சொல்ல அதை அப்படியே நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட் பிளாஷ்பேக்கா காட்டுறாங்க. நம்ம தான் இன்ட்ரோலயே பார்த்துட்டோம்ல, ரோமன் ஒரு மியூசிக் பேண்டோட லீடர், அதுல சைடு வாத்தியமா இருக்கிறது மார்கரெட். மார்கரெட்டுக்கு முதல் முறையா ரோமனை பார்த்ததுமே ரொம்ப புடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் பேசி பழகி கொஞ்சம் கொஞ்சமா அந்த நட்பு காதலா மாற ரோமனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. பட் ரோமனோட பொண்டாட்டி செத்துட்டா. ஆக்சுவலா ரோமன் ஜெர்மனை சேர்ந்தவன். இது வார் நடக்கிற டைம்ல ஜெர்மன்ல இவனாலையும் சரி இவன் பொண்டாட்டியாலையும் சரி இருக்க முடியல. பேசாம பார்டர் தாண்டி வந்துடலாம்னு காட்டை சுத்திக்கிட்டு இவங்க நாட்டு எல்லையை கடக்க ட்ரை பண்ணும்போது அங்க நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல பொண்டாட்டி செத்துட்டா. அவ போனா என்ன, நான் தான் இருக்கேன்ல அப்படின்ற மாதிரி ஹீரோயின் ஹோப் கொடுக்க அடுத்த சீன்லயே ரெண்டு பேருக்குள்ள கல்யாண டேட் பிக்ஸ் ஆகி கல்யாணமே நடக்க போகுது. இந்த கல்யாணத்துக்கு விருந்தாளியா கிரெக் வராங்க. நல்லா மீச இல்லாத தோசை சட்டி மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு மார்கரெட் ரோமன் இவங்களுக்குள்ள பிரச்சனை வரத்துக்கு காரணமே இவன் தாங்க. அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவனோட கல்யாணம் ஆக போகுது. இன்னொருத்தவனை கட்டிக்க போற பொண்ணை இவன் என்னமோ ஏக்கமா பாக்குறான். ஒருத்தவன் லுக்க வச்சே தெரியும்ல அவன் எதுக்கு அடி போடுறான்னு. அதோட ஹீரோயின் கிட்ட வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான். பார்வையும் தின்ற மாதிரி இருக்கு. மொத்தத்துல இவன் நடவடிக்கையே சரியில்லை. இதுக்கு நடுவுல ரோமனோட வீட்டுல பல வருஷமா ஒரு வேலைக்காரியும் அவளோட சின்ன பையனும் இங்கே தான் இருக்காங்க. பொண்டாட்டின்னு புதுசா ஒருத்தி உள்ள வந்துட்டா. சோ இவ ஆடம்பரமா இருக்கணும்னா அவங்க ஆடம்பரமா தங்கியிருந்த ரூம் எல்லாம் மாத்தி தானே ஆகணும். மார்கரெட் அதுக்கான வேலையும் பாக்குறா. அப்படியே கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு ஒரு நாள் ரோமன் மார்கரெட்டுக்காக அழகான ஒரு ஆங்க்லெட்டை கிஃப்டா வாங்கிட்டு வந்து அவ காலில் கட்டி விட புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கும் போதே டாக்டர் செஷனை முடிச்சு ஹீரோயினை நிதானத்துக்கு கொண்டு வந்துடுறாரு. இவ்வளவு நேரமா இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்ததே ஹீரோயின் தானே. சோ நிதானத்துக்கு வந்ததும் பழைய மாதிரிலாம் இல்ல, சரளமா பேசுறா. அதெல்லாம் ஓகே, இவ ஏதோ ரோமன் மார்கரெட்டுன்னு கதை கதையா சொல்றாளே, அதெல்லாம் அவளோட கற்பனையான ஹீரோ கேட்டா அப்படி ரெண்டு பேரும் உண்மையாகவே இருந்தாங்கன்னு நமக்கு தான் தெரியும், ஹீரோவுக்கு தெரியாதுல்ல. உடனே டாக்டர் அவங்க ரெண்டு பேரை பத்தி வெளியே வந்த மேகசின்லாம் எடுத்து காட்டிட்டு ஹீரோயினோட சப்கான்சியஸ் மைண்ட்ல வர ரெண்டு பேரோட கதை உண்மையாவே நடந்திருக்குங்க. ஆனா இது நடந்தது நைன்டீன் ஃபார்ட்டி நைன். புருஷன் பொண்டாட்டிய கத்திரிக்கோலால குத்தி கொன்னுட்டான். அதுக்கு அவனுக்கு மரண தண்டனையும் கொடுத்துட்டாங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னால நடந்த கதை இப்ப ஏன் இவளுக்கு ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியல. பாப்போம், இப்பதானே ஒரு செஷன் போயிருக்கு, ஒவ்வொன்னா போட்டோம், போக போக மொத்த உண்மையும் வெளியே வரும். நாளைக்கு சாயந்தரம் மறக்காம வந்துருங்கன்னு டாக்டர் ரெண்டு பேரையும் அனுப்ப, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால வேற யாரோ ஒருத்தவங்களோட வாழ்க்கையில நடந்தது இப்போ ஒருத்தவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஞாபகமா வருதுன்னா யாரு நம்புவாத? சோ இந்த ஒரு டாக்டர் சொல்லிட்டாருன்றதுக்காக மட்டும் நம்பிட முடியாது. எனக்கு தெரிஞ்ச இன்னொரு டாக்டர் இருக்காரு, அவர்ட்டையும் போய் ஒரு சஜஷன் கேட்டுருவோம் வான்னு அவர் டாக்டர் தொழிலெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இந்த டாக்டர் யாருன்னு தெரியாத நைன்டிஸ் கிட்ஸே இருக்க முடியாது. யாருன்னு தெரிஞ்சுட்டா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அவர்கிட்ட ஹீரோயின் கேஸை பத்தி ஒப்பீனியன் கேட்டதும், நானும் படிச்சிருக்கேன்பா, ஆனா இப்போதான் நேர்ல கேள்விப்படுறேன். சம்மந்தமே இல்லாம யாரோ ஒருத்தவங்களோட வாழ்க்கை இன்னொருத்தவங்களுக்கு மெமரியா வர வாய்ப்பே இல்லை. அதை மீறி வருதுன்னா அது இவங்களோட பாஸ்ட் வாழ்க்கையா தான் இருக்கணும். முதல் பிறவியில அந்த வாழ்க்கையே வாழ்ந்திருக்காங்க, முதல் பிறவியில அந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. இப்ப இவங்களோட மறுபிறவியில பழைய வாழ்க்கை இவங்களுக்கு மெமரியா தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இவங்களோட பழைய வாழ்க்கையில நடக்கக்கூடாத ஏதோ ஒன்று நடந்து அது தீர்க்கப்படாமலே இவங்க செத்து போயிருக்கணும். அதை இப்ப சால்வ் பண்ணதான் பழைய வாழ்க்கையெல்லாம் ஞாபகமா தெரியுது. அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. கண்டுபிடிச்சு சால்வ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு இவரு இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறம் ஏனோ தெரியல இவர் மூஞ்சில ஒரு வில்லத்தனமான லுக்கு. இது முடிஞ்ச அடுத்த சீன்ல ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்ல, அதாங்க நல்லா டொனேஷன்லாம் வாங்கின டோனட் மாதிரி உப்பி போயிருப்பானே, இவங்கிட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த ரோமன் பத்தின சில தகவல்லாம் வேணும்னு கேட்டிருப்பாரு. சோ அப்ப நடந்த கொலையோட கேஸ் சம்பந்தமா நியூஸ் பேப்பர்ல என்னெல்லாம் வந்துச்சோ அந்த டீடைல் கூடவே ரோமனை தூக்குல போடும்போது ரோமன் கூடவே இருந்த ஒரு ஜெயில் கார்டு அவர் சாகறதுக்கு முன்னால அவரோட வேலையில என்னெல்லாம் நடந்துச்சோ அதை வச்சு ஒரு புக்கே எழுதிருக்காரு. அதுல ரோமனோட டாபிக்கும் இன்க்ளூடுங்க. ரோமனை தூக்குல போடுறதுக்கு முன்னால கிரெக் ஜெயிலுக்கே போயிட்டு ரோமனை மீட் பண்ணான்ல, அங்க என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் இந்த புக்ல இருக்கு. பத்தாக்குறைக்கு மார்கரெட்டோட கொலைகேஸ் சம்பந்தப்பட்ட எல்லா ஆர்டிகளையும் எழுதி நியூஸ் பேப்பர்ல போட்டதே கிரெக் தானே. அந்த ஆள் இப்போ உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரியல, அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடி. உயிரோட இருந்தா அந்த ஆள்கிட்ட எனக்கு கொஞ்சம் பேச வேண்டியதா இருக்குன்னு ஹீரோ ஃப்ரெண்டுக்கு இன்னொரு வேலையை கொடுக்க, இந்த கேப்ல ஒரே வீட்டுல தனியா இருந்த ஹீரோ ஹீரோயினுக்கு நடுவுல ஒரு காதல் துளிர் விடுது. வெளியே போறாங்க, நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டே அஜால் குஜாலும் நடந்து முடிய இதே வீட்டுல எப்பவுமே இவங்களுக்கு பக்கத்துல ஒரு கத்திரிக்கோல் இருக்கிறத அப்பப்ப க்ளோஸ்ல காட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ ரெண்டு பாடியும் ஜோடியா ஐக்கியமாக்கி ஜாலியா இருக்காங்களா. அந்த சந்தோஷத்தோட மறுநாள் அவுட்டிங் போலான்னு பார்த்தா சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குனே ஒரு சகுனி வந்து நிக்கிறான். ஹால் பார்க்க நல்லா அவசர கல்யாணத்துக்காக பிடிச்ச அமெரிக்கன் மாப்பிள்ளை மாதிரி இருந்துகிட்டு ஒரு பதட்டத்தோட ஹீரோ வீட்டு வாசலுக்கு வந்தவன் அப்படியே ஹீரோயினோட கையை பிடிச்சு, என் தங்கமே செல்லமே கெச்சிட்டியா, நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, எங்கம்மா போன என்னை விட்டுட்டு, கடைசியா நியூஸ் பேப்பர்ல உன் போட்டோவை பார்த்துட்டு உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு குழையிறான். டேய் வெண்ண இட்ரா கைய, யார் நீ, நீ பாட்டுக்கு வர அந்த பொண்ணை புடிச்சு தடவுற நான் மேட்டர்னு ஹீரோ மறைச்சதும், ஐயோ பாஸ் நீங்க தானே இவளை காப்பாத்துனது, உங்களுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகமே பண்ணலாம் பாஸ், இவனை கட்டிக்க போற பொண்ணு அவளுக்கு கொஞ்சம் மூளையில கோளாறு, அப்பப்ப இப்படிதான் பழசெல்லாம் மறந்துடுவா, இதோ பாருங்க அவ பேரை மென்ஷன் பண்ணி டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணிருக்க மாத்திரையே என்கிட்ட இருக்கு, நான் ஒரு நாள் இவளை தனியா விட்டு வெளியூர்ல ஒரு இன்டர்வியூக்காக போனேன், மாத்திரை எடுத்துக்காம போயிட்டா போல, போன தடவை இதே மாதிரி ஆகும்போது நான் அவ கூடவே இருந்தேன், சமாளிச்சிட்டேன், இப்ப நான் இல்ல இல்ல பழச மறந்தவ வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டா அப்படின்னு அவன் அவ்வளோ சொல்லியும் ஹீரோ நம்பல. டப்புன்னு ஹீரோயினோட கையை மறைச்சுக்கிட்டு இவ கையில ஒரு மோதிரம் போட்டிருக்கா, அது என்ன மோதிரம்னு சொல்லு பாப்போன்னு லாக் பண்ணதும் ஐரிஷ் ஆளுங்க போடுற மோதிரம்னு வந்தவன் கரெக்டா சொல்றான். சரி நாம குத்து வச்சது அவ்வளவுதான், அட்லீஸ்ட் ஒரு நாளாச்சும் ஒன் டே மேட்ச் விளையாட விட்டானுங்களே அதுவே போதும் அப்படின்னு ஹீரோ மூஞ்ச தொங்க போட்டதும் ஹீரோயின் சர்ச் ஆர்ஃபனேஜ் வாசல்ல கிடைக்கும் போது கையில ஒரு கிளவுஸ் தானே இருந்துச்சு, இன்னொரு கிளவுஸ் எங்க போச்சுன்னே தெரியல இல்லையா, அதை அவ வீட்டு வாசல்லே விட்டு வந்துட்டா போல. வந்தவன் கையோட அதை எடுத்துட்டு வந்திருக்கான். அதெல்லாம் கூட ஆதாரமா ஹீரோ கிட்ட காட்டுறான். ஹீரோ அதை வாங்கிட்டு சரிடா எப்பா கூட்டுன்னு போ, கண் கலங்காம வச்சு காப்பாத்து அப்படின்னு தியாகி மாதிரி பேசிட்டு வீட்டுக்குள்ள நடந்து போறப்பதாங்க ஹீரோவுக்கு ட்விஸ்டே.
இப்ப வந்தவன் ஒரு கிளவுஸ் குத்தான்ல, ஹீரோயினோட கையில இருந்து மிஸ் ஆன இன்னொரு கிளவுஸ்ன்னு. கிளவுஸ் மிஸ் ஆனது ஹீரோயினோட ரைட் ஹேண்ட்ல. ஆனா இப்ப இவன் கொடுத்திருக்கிறதோ லெஃப்ட் ஹேண்ட்ல போடுற கிளவுஸ். அக்கா மக்கா என்கிட்டே விளையாடுறியா, சாலா சாதாரண கிளவுஸ காட்டி பொண்ணு ஆட்டியா போட பாக்குறியா அப்படின்னு ஹீரோ உண்மையை கண்டுபிடிச்சி கத்துனதும் எடுத்தான் பாருங்க ஒரு ஓட்டம். ஹீரோ அவனை துரத்தி பிடிக்க முயற்சி பண்ணியும் முடியல. பக்கு பக்குன்னு ஹீரோ மூக்குலயே நாலு குத்து குத்திட்டு தப்பிச்சு ஓடிடுறாங்க. இது வேலைக்கே ஆகாது. நியூஸ் பேப்பர்ல மேட்டரை பார்த்துட்டு பொண்ணை பொறிகடலை மாதிரி பொறுக்கிட்டு போவ கண்ட கண்ட டப்பிங் எல்லாம் வந்துட்டு இருக்கானுங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஹீரோயினுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தாதான் பிரச்சனை சால்வ் ஆகும். சோ போடுறா ரெண்டாவது செஷனை அப்படின்னு ஹீரோ டாக்டர் கிட்ட ஹீரோயினை ரெண்டாவது செஷன்ல உட்கார வச்சு டாக்டர் ஹீரோயினை ஹிப்னடைஸ் பண்ணதும் நம்ம வளவல குலகுலான்னு போவேணாமா, ரோமனுக்கும் மார்கரெட்டுக்கும் எந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சுது, நீ அங்கிருந்தே ஆரம்பின்னு கதையை கேட்க இதோட பிளாக் அண்ட் ஒயிட் பிளாஷ்பேக்கு போனா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டிக்கு போறாங்க. ரோமன் ரொம்ப நாளா கம்போசராகவே இருக்கான்ல, வர வர ஷோஸும் அதிகமா கிடைக்கிறது இல்ல, வருமானத்துக்கும் வழி இல்ல. சோ பல்கா பணம் ரெடி பண்ணி ஒரு பெரிய ஆர்கெஸ்ட்ரா ஷோ நடத்தி நம்ம மியூசிக் திறமையை காட்டி ஃபேமஸ் ஆயிட்டா நமக்கு ஷோஸும் நிறைய வரும், பணமும் அதிகமா சம்பாதிக்கலாம்னு இந்த பார்ட்டியை நடத்துற ஒரு பணக்காரர்கிட்ட போயிட்டு ரோமன் கடனுக்காக கொஞ்சம் பணம் கேட்கறான். வா போ பழகு, பணம் காசெல்லாம் கேட்காதுன்னு அந்த ஆளு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இது பத்தாதுன்னு ஷோவுக்கு வந்த தெரியாத ஆள் கூட நான் ஒரு கம்போசர்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டா ரோமனை புழு பூச்சியை பாக்குற அளவு கூட பார்க்க மாட்டாங்க. கம்போசரா, சரி நவுரு நான் வேற ஆளை பாக்குறேன் அப்படின்னு வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி ரோமன் கொல்ல காண்டுல இருக்கான். இதே டைம் இன்னொரு பக்கம் சேம் பார்ட்டியில மார்கரெட் தனியா இருக்கும்போது பார்ட்டிக்கு வந்த கிரெக் இவன் மார்கரெட் வாழ்க்கைய உண்டில்லாம பண்ணாம விட மாட்டான் போல. கண்ட கருமாந்தரத்தையும் அவகிட்ட பேசி ரெண்டு பேரும் தனியா ஒரு பெஞ்சில் உட்காந்துருக்கும் போது, அட உங்க கால்ல இருக்க ஆங்க்லெட்டு தாறுமாறா இருக்கேங்க, நான் ஒரு தடவை பார்க்கலாமா அப்படின்னு மார்கரெட்டோட காலை தூக்கி பார்த்துட்டு இருக்கும் போது ரோமன் அங்க வந்துடுறான். கட்டின பொண்டாட்டி காலை ஒரு கம்முனாடி தூக்கி பிடிச்சிட்டு இருந்தா எந்த புருஷனுக்கும் கோவம் வராது. ஸ்பாட்லயே கிரெக் தாடியை தவிடுபுடி ஆக்கிட்டு மார்கரெட்டை வீட்டுக்கு கூட்டு வந்து அப்படி சண்டை வாங்குறான். மார்கரெட்டும் சொல்றா, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, அவன் என்னோட ஃப்ரெண்டு, நீ தானே சொன்ன பார்ட்டிக்கு ஆங்கிலட்டை போட்டுட்டு வா அப்பதான் நல்லா இருப்பேன்னு, அந்த ஆங்கிலட்டை பார்க்கணும்னு கேட்டான், காட்டின, அதுக்கு ஏன்டா இந்த குதி குதிக்கிற அப்படின்னு ரொம்ப நேரம் சண்டை போட்டுக்கிட்டதுக்கு அப்புறம் நீ திடீர்னு இவ்வளவு கோவம் ஆகுறன்னா அதுக்கு பின்னால என்னமோ ஒண்ணு இருக்கும், பார்ட்டியில என்ன ஆச்சு, ஏதாச்சும் பிரச்சனையான மார்கரெட் கேட்டதுக்கு அப்புறம் ரோமன் அவன் கவலையை சொல்ல, ஏதாச்சும் பிரச்சனையான மார்கரெட் கேட்டதுக்கு அப்புறம் ரோமன் அவன் கவலையை சொல்ல, நம்ம எவ்வளவுதான் உருண்டு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தாண்டா ஒட்டும், நீ பெரிய ஆளாவல உன்கிட்ட பணம் இல்லைன்னு நான் என்ன உன்னை விட்டா போக போறேன், அதுவா வரும்போது வரும், ஃப்ரீயா விடு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி கீசி கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. அடுத்த சீன்ல ரோமன் அவன் ரூம்ல உட்காந்து பியானோ வாசிச்சிட்டு இருக்கான். இதே வீட்டுல வேலைக்காரியும் அவ பையனும் இருக்காங்கல்ல. ரோமன் கிட்ட வந்த வேலைக்காரியோட பையன், ஐயா ஒன்னும் இல்ல, இப்ப வீட்டுக்கு ஒரு போன் கால் வந்துச்சு, பெரியம்மா எடுத்து பேசிட்டு இருந்தாங்க, எனக்கு என்னமோ அந்த போன் கால் உங்களுக்கு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ரிசீவரை ஓரமா எடுத்து வச்சிருக்கேன், போய் என்ன ஏதுன்னு கேக்குறீங்களா அப்படின்னு பையன் சொல்லிட்டு போனதும் ரோமன் போயிட்டு போனை காதுல எடுத்து வச்சா ஆல்ரெடி ஹீரோயினும் கிரெக்கும் போன்ல பேசிட்டு இருக்காங்க. நம்ம பழைய படத்துல எல்லாம் பாத்திருக்கோம்ல, ஒரே வீட்டுல மூணு நாலு போன் இருக்கும், ஒரு போன்ல பேசினா அதை இன்னொரு இடத்துல இருக்க போன்ல இருந்து ஒட்டு கேட்கலாமே. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட ரோமனுக்கு வெறி வேர்வை மாதிரி பொங்கிட்டு வருது. இது அப்பவே டைரக்டா அவகிட்ட கேட்டிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்குமோ என்னவோ. ரோமன் கேட்கல. ஒரு மாதிரி பாலிஷா, உனக்கு ஏதோ போன் வந்துச்சாமே, க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாரோ பண்ணாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தியா, யாருன்னு ரோமன் கேட்டா அவளுமே கிரெக் தான் போன் பண்ணான்னு அப்பவே சொல்லியிருந்தா பிரச்சனை இல்ல, ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணதா போய் சொல்லிடுறா. இதுக்கப்புறம் ஒரு நாள் மார்கரெட்டோட ரூமுக்கு போன வேலைக்காரியோட பையன் அங்க இருக்க டிராயர்ல இருந்து மார்கரெட்டோட ஆங்க்லெட்டை திருட பாக்குறான். மார்கரெட் உள்ள வரும்போது அதை மறைச்சு உள்ள வச்சிடுறான். பட் ஏற்கனவே இந்த டிராயர்ல இருந்து இவளோட சில கம்பல் எல்லாம் காணோம். இப்ப இவன் கையும் களவுமா மாட்டினதும் நீ தானே அதெல்லாம் எடுத்த, இங்க என்னடா பண்றேன்னு மார்கரெட் மிரட்ட, மேடம் நான் ஒன்னும் திருடெல்லாம் கிடையாது, இதோ பாருங்க இது லக்கியான காயின், இதை டிராயர்ல வச்சா பணம் நிறைய வருமே அப்படின்னு டிராயர்ல காயினை வச்சுட்டு போதான் வந்தேன், உடனே என்ன திருடன்னு சொல்லி இன்சல்ட் பண்றீங்களே அப்படின்னு இந்த ஜுரம் வந்த மரபல்லி ஒரு ஆக்டிங்கை போட்டதும் உடனே ரோமன்ட்ட போன மார்கரெட், வேணாண்டா இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வேணவே வேணாம், வேலைக்காரியையும் சரி அவ பையனையும் சரி தயவு செஞ்சு வீட்டை விட்டு அனுப்பிடேன் அப்படின்னு ரோமன் கிட்ட சொல்றா. ஐயோ தங்கம், நீ எது வேணா கேளு தங்கம், நான் பண்றேன், இதை என்னால பண்ண முடியாது தங்கம், அவங்க ரெண்டு பேரும் என் உயிரையே காப்பாத்திருக்காங்க, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நானும் என் பொண்டாட்டியும் ஜெர்மனில இருந்து தப்பிக்க பார்த்தோம், அப்ப என் பொண்டாட்டி செத்துட்டான்னு எனக்குமே படா காயம், அவங்க ரெண்டு பேர் தான் என் உயிரை காப்பாத்தி இப்ப வரைக்கும் என் கூடவே இருக்காங்க, அவங்கள துரத்துனா என்னால எப்படி துரத்த முடியும் அப்படின்னு ரோமன் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறான். அதானே இப்போ உன்கிட்ட இருக்க பணம் மொத்தமும் உன் முதல் பொண்டாட்டியோட பணம்ன்றதையே நீ என்கிட்ட இருந்து மறைச்சிட்ட, இவங்களை வீட்டை விட்டு அனுப்புடான்னு நான் சொன்னா மட்டும் அனுப்பிடவா போற அப்படின்னு கிரெக் இவகிட்ட சொன்ன விஷயத்த நேரம் பார்த்து அடிக்கிறா. ஓ நீ அவன் சொல்லி தான் கேக்குறியான்னு சண்டை முத்திருது. அன்னைக்கு நைட் கிரெக் திரும்ப வீட்டுக்கு கால் பண்றான். மார்கரெட் அவங்கிட்ட பேசிட்டு இருக்கா. அத ரோமன் ஒளிஞ்சிருந்து பார்க்க அடுத்த கொஞ்ச நேரத்துல மார்கரெட் தூங்குனதும் மூஞ்சில மாஸ்க போட்டுக்கிட்டு கையில கத்திரிக்கோலோட ஒரு ஆள் வந்து நிக்கிறான். நீ செத்தடி இன்னைக்குன்னு கத்திரிக்கோலோட நின்னவன் மூஞ்சில இருக்க மாஸ்க கழட்டினா ஓ my God, ட்விஸ்டோ ட்விஸ்ட். இப்ப ஹீரோ எப்படி இருக்காரோ பிரசன்ட்ல அதே உருவம் தாங்க அங்க மார்கரெட்டுக்கு முன்னால கையில கத்திரிக்கோலோட நிக்குது. ஃபாதர் எஸ்ட் நிதானத்துக்கு வந்தவ ஹீரோவை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சிடுறா. இவ பாக்குற கடந்த கால வாழ்க்கையான ரோமன் மார்கரெட் அவங்களோட வாழ்க்கையில ஹீரோவோட உருவம் உள்ள வருதுன்னா டெஃபினட்டா அந்த வாழ்க்கையில ஹீரோவுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும். எப்படி நான் ஹீரோயினை ஹிப்னடைஸ் பண்ணணும் அதே மாதிரி உன்னையும் ஹிப்னடைஸ் பண்ணிட்டா நமக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும்பா, வா வந்து உக்காருன்னு டாக்டர் கூப்பிடுறாரு. யோ உனக்கு என்ன பார்த்தா கொலைகார மாதிரி தெரியுதா? நான் யாரையும் கொலை பண்ற அளவுக்கு கொடூரமானவன்லாம் இல்ல. அவ பிரசன்ட்ல பார்த்து என்னோட மூஞ்சி அவ மைண்ட்ல பதிஞ்சிருக்கும், அதை சப்கான்சியஸ் மைண்ட்ல போட்டு குழப்பி என்ன அங்க பார்த்ததா சொல்றா, உடனே என்ன ஹிப்னடைஸ் பண்ணுன்ற? ஆஹா ஆஹா சரி வராது, நான் கிளம்புறேன்னு ஹீரோ ஹீரோயினை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துமேங்க. ஹீரோயினுக்கு பயம் போல. அதே டைம் வீட்டுக்கு கால் பண்ண ஹீரோவோட ஃப்ரெண்டு ஏற்கனவே கிரெக் உயிரோட இருக்கானான்னு பார்க்க சொல்லி ஹீரோ அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்திருந்தாருல்ல, அதை அவன் கண்டுபிடிச்சிட்டான். கிரெக் உயிரோட தான் இருக்கான், ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் போல, அவனை நான் மீட் பண்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுன்னு ஹீரோ போன்ல பேசிட்டு இருக்க அந்த பக்கம் ஹீரோயின் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கா. பார்க்க பார்க்க ஹீரோவுக்கு கோவம் வருமா வராதா? ஏண்டி இவ்வளவுதான் நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையாடி? இப்ப என்ன, நான் உன்னை கத்திரிக்கோளால கொன்னுடுவேன்னு உனக்கு பயமா இருக்கு அதானே? வாடி, வீட்டுல இருக்க எல்லா கத்திரிக்கோளையும் நீயே வச்சுக்கோடி, பத்தலையா என்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கு, அதால நான் உன்னை ஷூட் பண்ணிடுவேன்னு நீ நினைச்சாலும் நினைக்கலாம், இந்த அதையும் வச்சுக்கோன்னு ஹீரோவால அலக்கழிச்சு டார்ச்சர் மேல டார்ச்சர் பண்ணதும் ஹீரோயின் மூஞ்ச தொங்க போட்டுடுறா. சரி, அப்ப இவளை நம்ப வைக்கணும்னா அதுக்கு ஒரே ஆப்ஷன் நம்ம ஹிப்னடைஸ் செஷன்ல உட்காந்து நம்மளால இவளுக்கு எதுவும் ஆகாதுன்னு ப்ரூவ் பண்றது தான். அதையும் பண்ணிடுவோம்னு டாக்டர்கிட்ட போன ஹீரோ ஹிப்னடைஸ் செஷன்ல உட்கார அதோட பிளாக் அண்ட் ஒயிட் பிளாஷ்பேக் போனா ஹீரோ ரோமனோட வீட்டுல நடந்துட்டு இருக்காரு. அங்க இருக்க ஹால்வே, ரூமு, டேபிள், சேரு எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்ணாடிக்கு பக்கத்துல போன் இருக்கு. போன் வருதேன்னு போன் எடுக்க கண்ணாடி கிட்ட போனா ஒரு பயங்கரமான ட்விஸ்டுங்க. கண்ணாடியில தெரியறது மார்கரெட்டோட முகம். போன் பண்ணிருக்கிறது கிரெக். மார்கரெட் போன் எடுத்து, உன்னால தாண்டா வீட்டுல கலவரமே, தயவு செஞ்சு இனிமேல் போன் பண்ணாதடா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத பின்னால இருந்து ரோமன் பாக்குறான். எப்படி இருந்தாலும் சப்கான்சியஸ் மைண்ட்ல தன்னோட கேரக்டரை மார்கரெட்டோட கேரக்டரா பார்த்த ஹீரோ நிதானத்துக்கு வந்ததும் ஹீரோ அவரை இந்த மாதிரி பார்த்தாருன்னு யாருக்கும் தெரியல. பார்த்தது யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாரா. அப்ப இவனுக்குள்ள என்னமோ ஒண்ணு இருக்குடா, நம்மள்ட்ட இருந்து மறைக்கிறான்டா அப்படின்னு டாக்டரும் ஹீரோயினும் நினைச்சிட்டு இருக்கும் போதே ஹலோன்னு காட்டுப்பூனை குரல்ல பயமுறுத்துற மாதிரி என்ட்ரியை கொடுத்த ஃப்ரெண்டு, ஏமா ஹீரோயின் நீ யாருன்னா கண்டுபிடிச்சிட்டமா, இப்பதான் நியூஸ் பேப்பர்ல இருக்க உன்னோட போட்டோவை பார்த்துட்டு உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க கால் பண்ணாங்க, உன் அட்ரஸ் உட்பட கண்டுபிடிச்சிட்டேன், நீ ஏதோ ஆர்டிஸ்டா இருந்திருக்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்னும் புரியல. பல விதமான கேள்விகளை மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புனவரு இவருக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காருல்ல, அவரை மீட் பண்ணி கதையெல்லாம் சொன்னதும் இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்னும் இல்லையப்பா, போன ஜென்மத்துல நீ மார்கரெட்டா பிறந்திருக்க, இந்த ஜென்மத்துல ஹீரோவா பிறந்துட்ட, ஒரு பிறவியில மகேஷா இருக்கவன் மறுபிறவியில மகேஸ்வரி ஆகிறதெல்லாம் சகஜமான மேட்ரு. பட் இதுல என்ன நடக்குது, எதுக்காக அதெல்லாம் உனக்கு ஞாபகம் வருதுன்றதுதான் நீ உன்னிப்பா கவனிக்கணும். நீ மார்கரெட்டா பிறப்பெடுக்கும் போது ரோமனா இருந்த ஹீரோயின் ஒன்ன கொன்னுட்டா, அதுக்கு பழிவாங்க தான் இப்ப நீ ஹீரோவா பிறந்து அவ ஹீரோயினா பிறந்திருக்கா, பேசாம அவளை கொன்னுடு அப்படின்னு இந்த டாக்டர் எக்கு தப்பா ஒரு யோசனைய சொல்ல, இதுல ஹீரோ ஒரு தடவை சப்கான்சியஸ் மைண்டுக்கு போனதுமே இவர் தான் மார்கரெட்டா அப்படின்றது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா ஹீரோயினுக்கு ஏன் அவதான் ரோமன்ன்றது தெரியலன்னா, அவளை ஹிப்னடைஸ் பண்றதுக்கு முன்னாலேயே அந்த டாக்டர் சொன்னார்ல, நீ பார்க்க போற கதையில நீ எந்த ஒரு கேரக்டராகவும் இருக்க போறதில்ல, அங்க நடக்கிறதெல்லாம் பக்கத்துல இருந்து பாக்குற ஆளா மட்டும் இருன்னு. சோ ஹீரோயினுக்கு அவளோட முதல் ஜென்மம் ரோமன்ன்றதே அவளுக்கு தெரியல. இப்ப இந்த டாக்டர் இப்படி ஒரு யோசனையை கொடுத்தும், ஏங்க முதல்ல ரோமன் தான் மார்கரெட்டை கொன்னானா இல்லையான்றதே நமக்கு கன்ஃபார்மா தெரியாது, அதுக்குள்ள என்ன ஸ்லீப்பர் செல் ஆக்கி அதுல நீங்க சுகம் காணலான்னு பாக்குறீங்க, செத்த சும்மா இருங்கன்னு ஹீரோ இந்த ஆளை கட் பண்ண, இன்னொரு பக்கம் ஹீரோயின், டாக்டர், ஹீரோவோட ஃப்ரெண்டு மூணு பேரும் உண்மையான ஹீரோயின் வீட்டுக்கு போறாங்க. இந்த அபார்ட்மெண்டோட லிஃப்ட் கொஞ்சம் கோளாறு, அப்பப்போ மக்கராகி பாதியிலே நின்றும். அப்படி ஒரு நாள் ஹீரோயின் உள்ள தனியா இருக்கும்போது லிஃப்ட் பாதியில நிக்க போய் தான் அந்த அதிர்ச்சியில ஹீரோயினுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு. இப்ப வாழ்ந்த வீட்டுக்குள்ள வந்தும் ஹீரோயினுக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. ஆனா ஹீரோ மேல இருக்க பயம் மட்டும் போல, அவன் இங்கேயும் வந்து நம்மள ஏதாச்சும் பண்ணிடுவானோன்னு பயந்துகிட்டே இருக்கான். சோ கூட இருந்த டாக்டர், ஏமா இந்த பயம் பயப்படுற, வேணா சேஃப்டிக்கு நான் கொடுக்குற துப்பாக்கியை வச்சுக்கோ, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் நீ ஹீரோ பார்க்காம இருந்தா போதும், அதுக்குள்ள உனக்கு இன்னொரு செஷன் வச்சு முழு உண்மையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருன்னு டாக்டர் சொல்லவே இந்த பக்கம் ஹீரோவோட ஃப்ரெண்டு, என் நண்பனை பார்த்தா உங்களுக்கு கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்து குத்துறவ மாதிரியாங்க தெரியுது, அவனே ஒரு சாங்கியத்துக்கு வாங்கின சாம்பிராணி, அவனுக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க பாருங்க அப்படின்னு இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கப்போ அந்த பக்கம் ஹீரோ ஹாஸ்பிட்டல்ல இருக்க கிரெக்க போய் மீட் பண்றாருங்க. வாழ்நாள் முழுக்க தம்மு அடிச்சு அடிச்சு கிரெக்குக்கு தொண்டை கேன்சர், இன்னமும் திருந்தல. ஹீரோ கிட்ட சிகரெட்டை வாங்கி தொண்டையில போட்டிருக்க டியூப்ல சிகரெட்டை வச்சு உரியிறான். புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும், தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க ப்ளீஸ். மீறி பண்ணீங்கன்னா இப்படிதான் தொண்டையில டியூபை விட்டு உட்கார வச்சிருவானுங்க, முழிச்சுக்கோங்க பொழைச்சுக்கோங்க. சோ ஹீரோ இவங்கிட்ட, நான் ஒரு ஜெயில் கார்டு எழுதின அவரோட புக்கை படிச்சேங்க, ரோமனுக்கு டெத் சென்டென்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னால நீங்க தான் அவங்ககிட்ட போய் பேசுனீங்களாமே, அவன் கூட உங்க காதல முணுமுணுன்னு என்னமோ சொன்னதா ஜெயில் கார்டு புக்ல எழுதிருக்காரு, அப்படி அவன் என்னங்க சொன்னா, அவன் தான் மார்கரெட்டை கொலை பண்ணானா, அதை உங்கள்கிட்ட ஒத்துக்கிட்டானா அப்படின்னு ஹீரோ கேட்டதும், அட ஏன்பா நீ வேற, அவன் என் காது கிட்ட வந்து எதுவுமே சொல்லப்பா, சும்மா காது கிட்ட வந்து கன்னத்துல முத்தத்தை கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே போயிட்டான். அந்த சிரிப்புலையும் அன்னைக்கு அவன் பேசின பேச்சிலையுமே தெரியுது நிச்சயமா அவன் அவனோட பொண்டாட்டியை கொலை பண்ணிருக்க மாட்டான். இதை தாண்டி நமக்கு உண்மை தெரியணும்னா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி வேலை செஞ்சா, அவளை கேட்டா தெரியும், கடைசியா அவளும் அவளோட பையனும் ஒரு ஆன்டிக் ஷாப் வச்சிருந்ததா நான் கேள்விப்பட்டேன் இப்படின்னு கிரெக் சொல்றானா. ஹீரோவுக்கு தூக்கி வாரி போடுற ட்விஸ்ட். படம் முழுக்க ஹீரோயினுக்கு ஹிப்னடைஸ் பண்ணிட்டு இருந்த டாக்டர் தானே ஆன்டிக் ஷாப் வச்சிருந்தான். அப்பப்ப ரூமுக்குள்ள அம்மா யாரோ இருக்க மாதிரி பேசிட்டு இருந்திருப்பான். ஒருவேளை அப்ப ரோமனோட வீட்டுல இருந்த வேலைக்காரியும் அவ பையனும் தான் இந்த டாக்டரும் அவனோட அம்மாவுமா இருக்குமோ அப்படின்னு நேரா டாக்டரோட கடைக்கு வண்டியை விட்ட ஹீரோ ரூம்ல இருக்க வயசான பாட்டியை பார்த்துட்டு, நீங்க தானே நாற்பது வருஷத்துக்கு முன்னால ரோமன் வீட்டுல வேலை செஞ்ச வேலைக்காரி நீங்க தானே, அங்க என்ன நடந்துச்சுன்னு நீங்களா சொல்லிட்டா நல்லது, இல்லனா நான் போலீஸ்க்கு கால் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு ஹீரோ கேட்டதுக்கு அப்புறம், சாகிற வயசுல உண்மையை மறைச்சிட்டு என்ன ஆக போகுது அப்படின்னு பாட்டியும் உண்மையெல்லாம் சொல்லி ஒரு புயலையே கிளப்புது. நம்ம நினைச்ச மாதிரி பாட்டியும் டாக்டரும் தாங்க ரோமன் வீட்டுல இருந்த வேலைக்காரியும் அவ பையனும். பிரச்சனையே என்னன்னா வேலைக்காரி ரோமனை லவ் பண்ணிருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நம்ம லவ் பண்ணும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்களும் லவ் பண்ணணும்ல. ரோமன் லவ் பண்ணதோ மார்கரெட்டை. சோ லவ் கிவ்னு சொல்லி குழப்பிட்டு இருக்காத, நான் இது வரைக்கும் உன்னை அப்படி பார்த்ததே இல்ல, விட்டு வேலையை பாருன்னு ரோமன் அப்பவே தெளிவா சொல்லிட்டாப்புல. வேலைக்காரியும் விட்டுருச்சு. ஆனா அந்த சோகத்தை யார்கிட்டயாச்சும் சொல்லி புலம்பணும்ல, சோ அது பையன்கிட்ட சொல்லி புலம்புனதும் அவன் தீவிரவாதி ஆயிட்டான். நம்ம அம்மாவுக்கு கிடைக்காத உறவு வேற எது கூடயும் உறவா இருக்க கூடாதுன்னு நாளுக்கு நாள் மார்கரெட்டுக்கும் கிரெக்குக்கும் லிங்க் இருக்க மாதிரி ரோமன் கிட்ட உசு பேத்தி விட்டதே இவன் தான். நம்மளே கூட பார்த்தோமே, கிரெக்கு கிட்ட இருந்து அவளுக்கு கால் வந்துச்சு, அதை ரோமன் கிட்ட சொல்லி அதை போய் ஒட்டு கேட்க வச்சதே இந்த பையன் தானே. கடைசியா கிரெக்கு கிட்ட மார்கரெட் போன்ல பேசுறத ரோமன் பார்த்தும் அது பெரிய பிரச்சனை ஆகல, அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிட்டாங்க. இதை ஒளிஞ்சிருந்து பார்த்த வேலைக்காரியோட பையனால ஏத்துக்கவே முடியல, பிரிக்க நினைச்சோம் முடியல, மொத்தமா முடிச்சிட வேண்டியதுதான், பழிய ரோமன் மேல போட்டா வேலை முடிஞ்சிச்சு.
அப்படின்னு அன்னைக்கு நைட்டு கத்திரிக்கோலோட மார்கரெட் ரூமுக்கு போயிட்டு இவன் தாங்க மார்கரெட்டை கொன்னு இருக்கான். இந்த பையனுக்கு பிறந்ததுல இருந்தே பேச்சு சரியா வராது, திக்குவாய். சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவன் திக்குவாயை குணப்படுத்த வேலைக்காரி அவனை இங்கிலாந்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க ஒரு டாக்டர் கிட்ட இருந்துதாங்க ஹிப்னடைஸ் மூலியமா நல்லா பேச ரெடியான பையன் அவர்கிட்ட இருந்தே ஹிப்னடைஸ் பண்றது எப்படின்றதையும் கூடவே மறுபிறவி பத்தின தகவலையும் கேட்டு தெரிஞ்சு வச்சிருந்திருக்கான். அப்புறம் இந்த ஊருக்கு வந்து கிடைக்கிற ஆளுங்களுக்கு ஹிப்னடைஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த டைம்ல தான் மெமரி லாஸ் ஆன ஒரு பொண்ணு எங்கள்கிட்ட இருக்கா, எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்ற நியூஸை பார்த்துட்டு டாக்டர் ஏற்கனவே மார்கரெட்டை பார்த்திருக்கான்ல, மார்கரெட்டும் ஹீரோயினும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க, எங்க மறுபிறவியா இருக்குமோன்ற சந்தேகத்துல ஹெல்ப் பண்ண வந்தவ மாதிரி வந்து ஹிப்னடைஸ் பண்ணி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். நடுவுல எவனோ ஒருத்தவன் நான் ஹீரோயினோட ஃபியான்சின்னு சொல்லி ஹீரோயினை தூக்கிட்டு போக வந்தானே, அது கூட டாக்டரோட பிளான் தான். அந்த பிறவில மட்டும் இல்ல, எந்த பிறவிலையும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துடக்கூடாதுன்றதுல திட்டவட்டமா இருந்திருக்கான். வேலைக்காரகிட்ட இருந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ, அடடா ஹீரோயினை வேற அங்க தனியா விட்டு வச்சிருக்கமே, அவளுக்கு ஏதோ ஒன்று ஆயிட போகுதுன்னு உண்மையை சொல்ல கிளம்புனா வேலைக்காரி ஹீரோவை நிறுத்தி, அப்போ மார்கரெட் காலில் ஒரு ஆங்க்லெட் போட்டிருந்தால அதை டாக்டர் கொலை பண்ணிட்டு இவன் எடுத்து வச்சுக்கிட்டான் போல, இதை காட்டி அந்த பொண்ணுகிட்ட சொல்லுப்பா, அவ எல்லாத்தையும் நம்புவா அப்படின்னு ஆங்க்லெட்டை கொடுத்து அனுப்ப ஹீரோ நல்ல விதமா வீட்டுக்கு வந்தா ஹீரோயின் ஹீரோவை நம்பவே மாட்றா. அவர் கொலை பண்ணிடுவாரோன்ற பயத்திலே தான் இருக்கா. அதை மீறியும் ஹீரோ கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ள வர பதட்டத்துல ஹீரோயின் ஹீரோவை ஷூட் பண்ணிடுறா. பின்னால டாக்டர் கத்திரிக்கோலோட வீட்டுக்குள்ள வராங்க. இங்க அவன் ஹீரோயினை குத்த குத்த அப்ப இவன் சின்ன பையனா இருக்கும்போது மார்கரெட்டை எப்படியெல்லாம் கொலை பண்ணானோ அதை நமக்கு காட்டுறாங்க. கொலை நடக்கும்போது ரோமன் அவரோட ரூம்ல உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருந்திருக்காரு. சின்ன பையனா இருந்தவன் மார்கரெட்டை குத்தி கிழிச்சிட்டு அவ காலில் போட்டிருந்த ஆங்க்லெட்டை எடுத்து வச்சுக்கிட்டான். போயும் போயும் இவனை சின்ன பையன்றான் பாருங்க, என்ன தெளிவா எந்த கத்திரிக்கோலால குத்துனானோ அதுல இருக்க இவனோட ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் தொடச்சிட்டு கத்திரிக்கோலை மார்கரெட் கையில வச்சுட்டான். திரும்ப பொண்டாட்டிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்த ரோமன் தெரியாம அந்த கத்திரிக்கோலை தொட்டதுனாலதான் அவரோட ஃபிங்கர் பிரிண்ட் கத்திரிக்கோல்ல வந்துருச்சு. பிளாஷ்பேக் முடிச்சுட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா குண்டடி வாங்கின ஹீரோ திடுக்குன்னு கண்ணை முழிச்சு அவன் கூட மாறி மாறி போட்ட சண்டையில லாஸ்டா மடிந்தான் மண்ட கசாயம். சோ அந்த ஜாடி உடைய இந்த ஜோடி திரும்ப சேர அதோட படத்தோட கதை முடியுதுங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.